எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட நைன்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் என்னென்னா, வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டீங்களான்னு தயவு செய்து கேளுங்க. வீட்டிலே தான் இருப்பாங்க, பட் சாப்பிட்டாங்களான்றது கேட்க மறந்துடுவோம். அந்த மாதிரி இருக்காங்க. இருக்கிற வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்க யார் எந்த நபராக இருந்தாலும் சரி, சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. கேட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா அவங்க சாப்பிட மறந்துட்டாலும் நீங்கள் கேட்குறது மூலிமா சாப்பிட்ருவாங்க. வீட்டில் பெரியவங்களாம் இருக்காங்க தெரியுங்களா, சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேலே உள்ளவங்களாம் குழந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையோட ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது குழந்தைங்களோட ட்ரீட்மெண்ட் பண்ண என்னென்னா, அவங்க வந்து சாப்பிட மறந்துடுவாங்க. நீ சொல்லி தான் நான் சாப்பிட்ணுமான்னுவாங்க. எத்தனை பேர் வீட்டில் இருக்குது இந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி வீட்டில் ரொம்ப ரொம்ப பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா சாப்பிட்டீங்களா, சாப்பிடுங்க அப்படின்னு ரிமைண்டர் கொடுங்க, கேளுங்க. இருக்கிற வரைக்கும் அன்பை வந்து பரிமா பரிமாற்றம் பண்ணாதான் வாழ்க்கை. அதை வீட்டிலே இருப்பாங்க, ஆனால் வந்து சாப்பிட்டீங்களா கூட கேட்காத சில பேர்லாம் வந்து அவங்கவுங்க செப்பரேட்டாக வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க. அதனால் வீட்டில் ஸோ உங்களோட parents, grandfather, grandmother, mother in law, father in law, then வந்து பார்த்திங்கன்னா own sisters, cousin brother, cousin sister, friend, whatever it is, உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற பர்சன் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள நீங்கள் வந்து நல்லா செய்கிறது தவறே கிடையாது. வீட்டில் இருக்கவங்கள சாப்பிட்டீங்களா மட்டும் கேளுங்க. That's enough. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்கள் சுகன்யா.